આને તો દેખાય છે ક્રેટ બોલ મેન ના બોલ બોલ પોર પોર અંજી બોલ પાછળ પાછળ વાસપે માર સર માર બાવા ઓરી કોંગ પોટલ વાંગ વેલ માર માર વેલ વાંગ પોર પોર பண்பார்ந்த பெரிய தாய்மார்களே மனசுக்கு ஊதிய வாக்காள பெருங்குடி மக்களே

ஒரு நாளை கொடுத்து வாழ்க்கை தெரிவித்து ஆராய்ச்சி எடுத்து எங்கள் வாக்கு அழைத்தும் உள்ள உங்கள் வெற்றிக்காரன் நாங்கள் எதிர்த்துக் கொண்டு உத்தரவாதத்துக்கு தருகிற உயர்த்த உள்ளங்களுக்கு ஒரு எங்கள் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் வாக்காத குத்தகங்களை எழுச்சி தமிழர் வாண்பமகு அந்த அமைச்சர் அவர்களும் உங்கள் வாக்குகளை சேகரிக்க வந்திருக்கிறார்கள் நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம் பானை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்க உங்களை எல்லாம் நேரில் சந்திக்க இதோ வந்திருக்கிறார்கள் அதே மாதிரி Er kijken naar ah. je Ads ah. dan Ô, mọi người ơi, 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 mọi người, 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 người சார்ந்த இடையத்தான்குடி கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே வாக்காளர் பொதுமக்களே திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைக்கழக பொறுப்பாளர்கள் ஒன்றிய கழக செயலாளர் அன்பழகன் அவர்களே பொதுக்குழு உறுப்பினர்களா பாலவர்கள மாவட்ட துணை செயலாளர் சந்திரசேகர் அவர்கள காங்கிரஸ் சார்ந்த வெளித்துருங்கியம் மதிமுக மாவட்ட செயலாளர் ராமநாதன் அவர்கள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அங்கனூர் சிவா அவர்கள ஒன்றிய செயலாளர் இர உத்திரபதி உத்ராபதி அவர்களை விடுதலை சிறுத்தைகளின் தேர்தல் பணி பொறுப்பாளர்கள் கோவேந்தர் அவர்களே இளமானன் அவர்களே செல்லப்பாண்டியன் அவர்களார் மதியழகன் அவர்கள நம்மோடு வாக்கு சேகரிக்க வருகை வந்துள்ள போக்குவரத்துத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எஸ் எஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைக்கழக நிர்வாகிகளே மூத்த முன்னோடிகளே காங்கிரஸ் பேர் இயக்கம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தமிழக வாழ்வுரிமை கட்சி மனித மனிதநேய மக்கள் கட்சி கமலஹாசரவர்களின் மக்கள் நீதி மையம் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த ஒன்றிய நகர பேரூர் கிளை நிர்வாகிகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களோடு சிதம்பரம் தொகுதியிலே வானை சின்னத்தில் போட்டியிடும் எனக்கு உங்களுடைய நல்லாதரவை வழங்க வேண்டும் என்று கேட்டு உங்களை நாடி வந்திருக்கிறோம் தேடி வந்திருக்கிறோம் நாற்பதிலும் நானே நிற்கிறேன் நாடும் நமதே நாற்பதும் நமதே என்று தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தொகுதி பங்கீடு முடிந்ததும் அறிக்கை வெளியிட்டார் நாற்பது தொகுதிகளிலும் நானே நிற்கிறேன் என்கிற உணர்வோடு எல்லோரும் பணியாற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருப்பதற்கு முக்கியமான காரணம் நாற்பதிலும் நாம் வெற்றி பெற்றால்தான் டெல்லியிலே நிலை கொண்டு மார்க்சிச பாஜக அரசை விரட்டியடிக்க முடியும் என்பதுதான் கண்ணன் அவர்கள் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலே தேர்தல் பணிகள் செய்தால் போதும் தமிழ்நாட்டோடு நமது தேர்தல் களத்திற்கான எல்லையை குருக்கிக் கொண்டால் போதும் என்று கருதாமல் இந்தியா முழுவதும் நாம் வென்றாக வேண்டும் அப்போதுதான் பாசிச பாஜக அரசை வீழ்த்த முடியும் என்கிற தொலைநோக்கு பார்வையோடு இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து அவர் மேற்கொண்ட முயற்சியின் விளைவாகத்தான் இந்தியா என்கிற கூட்டணி உருவாகியிருக்கிறது இது நாடாளுமன்ற தேர்தல் ஆகவே தேர்தல் வியூகத்தை ஒரு தேசிய வியூகமாக அண்ணன் அவர்கள் அமைத்திருக்கிறார் நம்முடைய எதிரி எடப்பாடி பழனிசாமி என்று கருதாமல் இந்த காலத்திலே நம்முடைய கொள்கை பகைவர்கள் அதிமுக என்று சொல்லாமல் நாம் எதிர்க்க வேண்டியது வீழ்த்த வேண்டியது பாஜகவைத்தான் பாஜக அரசைத்தான் என்று இன்றைக்கு நாட்டுக்கு அறைகூவல் விடுத்திருப்பவர் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் அதனால்தான் ராகுல் காந்தி அவர்களோடு அவர் கைகோர்த்து களமாடிக்கொண்டிருக்கிறார் இந்தியா முழுவதும் தலைவர்களை எல்லாம் சந்தித்து மம்தா பானர்ஜி அவர்களை நேரிலே சந்தித்தவர் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை டெல்லிக்கு போய் சந்தித்தது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டுக்கும் அவரை வரவழைத்து சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார் நம்முடைய முறத்தொழி எழுபத்தி ஐந்தாவது பவள விழா நிகழ்வில் தேஜஸ்வி யாதவை அழைத்து பேச வேண்டார் அகிலேஷ் யாதவ் டெல்லியில் நடைபெற்ற கலைஞர் அண்ணா கலையரங்கம் அந்த கலையரங்க திறப்பு விழாவிலே நானும் கலந்து கொண்டேன் அந்த நிகழ்ச்சிக்கு அகிலேஷ் யாதவை அழைத்திருந்தார் அவரும் வந்திருந்தார் அங்கேயும் அரசியல் பேசினார் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் ஆனால் இந்திய அளவிலே மோடியை வீழ்த்துவதற்கு தேர்தல் வியூகம் அமைத்து முதல் புள்ளியை தொடங்கி வைத்தவர் தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களார் உடன் இருந்து அந்த பணிகளை கவனித்தவன் என்கிற முறையிலே சொல்லுகிறேன் காங்கிரசில் இருந்து கட்சி தொடங்கிய தலைவர்கள் கூட ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதிலே அக்கறை காட்டாத போதே அக்கறை காட்டியவர் நம்முடைய அண்ணன் தளபதி ஸ்டாண்டவன் தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலேயே அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி என்று துணிந்து முதன் முதலாக எடுத்துரைத்தவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் இதை செய்ய வேண்டும் நாம் வரலாற்றை பின்னோக்கி போய் பார்க்க வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இதேபோல நாட்டுக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்ட போது எதிர்கட்சிகள் எல்லாம் தனித்தனியே சிதறி கிடந்த நிலையில் அவர்களை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய பணியிலே அன்றைக்கு ஈடுபட்டவர் நம்முடைய அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அப்போது உருவான அந்த கூட்டணி ஜனதா என்ற பெயரிலே அழைக்கப்பட்டது அந்த ஜனதா கூட்டணியில அப்போது ஜனசங்கமாக இருந்த வாஜ்பாய் தலைமையிலான இருந்த ஜனசங்கம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பாரதிய ஜனதா என்று வேறு பெயர் மாற்றிக்கொண்டது ஜனதாங்கிற கூட்டணியை உருவாக்கும் போது அன்றைக்கு காங்கிரஸை தனிமைப்படுத்தி பாரதிய ஜனதா என்கிற ஜனசங்கத்தை இணைக்க வேண்டிய தேவை வந்தது இது ஒரு வரலாற்று தேவை அன்றைக்கு அந்த வேலையை செய்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் இன்றைக்கு பாரதிய ஜனதாவை தனிமைப்படுத்தி காங்கிரஸோடு இணைந்து ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்கிற வேலையை செய்திருப்பவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞரின் மகன் அன்பு முதல்வர் அவருடைய மைந்தர் தமிழக முதல்வர் தளபதி முத்துவேர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்தான் வரலாறு எப்படி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு கூட்டணி உருவாவதற்கு அண்ணன் முயற்சி எடுக்கணும் ஏன் இந்த முயற்சியை எடுக்கணும் எடப்பாடியை எதிர்ப்பதோடு நின்று கொள்ளலாம் எடப்பாடியை வீழ்த்துவது எளிது ஒண்ணு ஜெயலலிதா அம்மா மாதிரி பெரிய கவர்ச்சி மிகுந்த தலைவர் அல்ல எம்ஜிஆர் மாதிரி கவர்ச்சி மிகு தலைவர் அல்ல அந்த ரெண்டு பேரையும் எதிர்கொண்டவர் முத்தமிழறிஞர் கலைஞர் கலைஞர் எம்ஜிஆரையே ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக ரெண்டே ரெண்டு தான் ஜெயிச்சது கலைஞரால் எம்ஜிஆரையே வீழ்த்த முடிந்தது வெற்றையிலேயே வீழ்த்த முடிந்தது அந்த வரலாறு அப்போது நடந்தது அதே போல அந்த தலைவர்களை போல கவர்ச்சி தலைவர் அல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆனால் அவரை அவர் ஒரு பொருட்டாக கருதாமல் அதிமுகவை ஒரு எதிரியாக முன்வைக்காமல் ஏன் பாரதிய ஜனதாவை முன்னிறுத்த வேண்டும் ஏன் பாஜக அரசை விமர்சிக்க வேண்டும் என்பதை தயவு கூர்ந்து நாம் எண்ணி பார்க்க வேண்டும் ஒரே ஒரு காரணம்தான் இந்த நாடு ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் இந்த பாசிச பாஜக அரசிடமிருந்து என்கிற கவலை அண்ணன் தளபதி அவர்களுக்கு இருக்கிறது அதனால்தான் இந்தியா என்கிற ஒரு கூட்டணியை அவர் உருவாக்கி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபியை பற்றி பேச மாட்டார் மோடியை பற்றி பேச மாட்டார் பாஜக அரசின் கொள்கைகளை பற்றி பேச மாட்டார் அவர்கள் பேசுகிற வெறுப்பு அரசியலை கண்டிக்க மாட்டார் இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பாஜக என்ன செய்கிறது என்று சொல்ல மாட்டார் விவசாயிகளுக்கு எதிராக பாஜக கொண்டு வந்த சட்டங்களை ஆதரித்தாரே தவிர எதிர்க்கவில்லை இன்றைக்கும் விமர்சிக்க மாட்டார் தயவு கூர்ந்து தொண்டர்களுக்கும் நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் பாஜகவை ஒருபோதும் அதிமுக எதிர்க்காது எதிர்க்கவில்லை இது போய் இது நாடகம் ஆடுகிறார் இது உண்மையான வகை அல்ல எடப்பாடி முழக்கம் என்னன்னா நம்முடைய முதல்வர் மாண்பு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் விளம்பரத்திற்கு பார்த்தா தெரியும் வரும் இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் அவருடைய அறைகூவல் தமிழ்நாட்டை காக்க என்று சொல்லவில்லை இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் என்று அறைகூல் விடுக்கிறார் ஆனால் எடப்பாடி பழனிசாமி தமிழர் உரிமை மீட்போம் தமிழ்நாட்டை காப்போம்னு பொறுத்தமே இல்லாத ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறார் இது நாடாளுமன்ற தேர்தல் இது டெல்லியிலே யார் ஆட்சி அமைப்பது என்பதற்கான தேர்தல் மோடியை வீட்டுக்கு அனுப்புவதா இல்லையா என்பதற்கான தேர்தல் அப்படிப்பட்ட அந்த தேர்தலிலே பிஜேபியை விமர்சிக்காமல் மோடியை விமர்சிக்காமல் வேளாண் சட்டங்களை ஆதரித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு வாக்குகளை பிரிப்பதற்காக பிஜேபி எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் திமுகவுக்கு வருகிறது அந்த வாக்குகளை தடுத்து பிரிப்பதற்காக ஒட்டுமொத்தமாக திமுக அணிக்கே போய்விடாமல் தடுப்பதற்காக ஒரு நாடகத்தை நடத்துகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதையெல்லாம் நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நீங்களும் மக்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும் அண்ணா திமுகவுக்கு போடுகிற ஒவ்வொரு ஓட்டும் பாரதிய ஜனதாவுக்கு போடுவதாக அமைந்துவிடும் அதிமுகவிலே வெற்றி பெற்றால் ஒருவர் வெற்றி பெற்றால் கூட அவர் மறுபடியும் இந்த பாசீட்டு பாஜக அரசுக்கு தான் ஆதரவு தெரிவிப்பாரே தவிர ஜனநாயகத்திற்கு நாட்டுக்கு அவர்கள் உறுதிப்படுத்த மாட்டார்கள் எனது அன்பு பெரியவர்களே தாய்மார்களே முத்தமிழறிஞர் கலைஞர் எப்படி நாட்டை காப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பொறுப்புணர்வோடு களப்பணி ஆற்றினாரோ அதே பொறுப்புணர்வோடு பெரியாரின் மடியில் வளர்ந்த பேரறிஞர் அண்ணாவின் அரவணைப்பில் வளர்ந்த கலைஞரின் பாசறையில் பயின்ற நமது முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு பெருமுயற்சி எடுத்து தேசிய தேர்தல் வியூகத்தை அமைத்திருக்கிறார் அவர் அமைத்திருப்பது தேசிய அளவிலான தேர்தல் வியூகம் அந்த தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும் நாற்பதுக்கு நாற்பது அவர் வென்றால்தான் அண்ணன் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த முடியும் அண்ணன் தளபதி அவர்கள் கரம் வலுப்பெற்றால் தான் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த முடியும் ராகுல் காந்தியும் அண்ணன் தளபதி அவர்களும் சேர்ந்தால்தான் பாஜக என்கிற பார்த்திச அரசை வீழ்த்த முடியும் மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது எஸ்சி எஸ்டி எம்பிசி பிசி மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிற இடஒதுக்கீட்டு கொள்கை இருக்காது எல்லாவற்றுக்கும் மேலாக அரசமைப்பு சட்டமே இருக்காது நாடாளுமன்ற தேர்தலே நடக்காது உள்ளாட்சி தேர்தல் நடக்காது அதிபர் ஆட்சி முறை வந்துவிடும் கவர்னர்களை கொண்டு எல்லா மாநிலங்களையும் அவர்கள் நேரடியாக ஆளும் நிலை ஏற்படும் மதவெறி அரசியல் தலை தூக்கும் சாதி வெறி அரசியல் தலைதூக்கும் இதனால் வட இந்திய மாநிலங்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டு இருக்கிறது என்பதை நாம் அறிவோம் தமிழ்நாட்டிலும் அந்த நிலை ஏற்பட்டுவிடும் அது ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் அண்ணன் அவர்களின் கைகளை திருமாவளவன் இருகப்படுத்திக் கொண்டு அவரோடு தொடர்ந்து பயணிக்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார் என்பதை தயவு நீங்களும் புரிந்து வேண்டும் உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை இந்த நாட்டை காப்பதற்கு ஜனநாயகத்தை காப்பதற்கு அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு ரேஷன் கடைகளை பாதுகாப்பதற்கு காங்கிரசின் தேர்தல் அறிக்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை பாணி சின்னத்திலே முத்திரையிடுங்கள் முத்திரையிடுங்கள் பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளில் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு இந்த சிறப்பான வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நமது சின்னம் சின்னம் நமது சின்னம் வாழை தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் வாழை சின்னம் மோடியை வீட்டுக்கு அனுப்பும் சின்னம் வாழை பாஜக அரசை வீழ்த்தும் சின்னம் வாழை காங்கிரசின் ஆதரவு பெற்ற சின்னம் கட்சிகளின் ஆதரவு பெற்ற சின்னம் அதிமுகவின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் வாழை இஸ்லாமிய பெருமிடி மக்களின்